நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழுக்கு, ஆங்கிலம் 25/8/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:04. திதி இன்று காலை 11:12 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இரவு 10:43 வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாம யோகம் காலை 9:13 வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் இரவு 10:12 வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும், சித்த யோகம் முழுதும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை. நண்பகல் 1:30 2:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:03 உத்திரம் நட்சத்திரத்துக்கு. அதன் பின்பு இரவு 10:43 வரை அஸ்தம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். அதன் பின்பு சித்திரை நட்சத்திர சந்திராசிரமம் ஆரம்பமாகும். கன்னியா ராசிக்கு சந்திராசிரமம். சரி, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம், பைரவர் வழிபாடு இது எல்லாம் செய்யலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டை எடுத்து வச்சு கொண்டு போங்க. போகிற வேலை நன்றாக இருக்கும். நம்ம இந்த முடக்கு நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். முடக்கு பாவம் என்ன அப்படின்னு இன்னைக்கு 10ஆம் பாவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். சிம்ம லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கன்னியில் சுக்கிர பகவானும் கேது பகவானும், மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் அங்காரக பகவானும், கடகத்தில் புத பகவான்.
இன்றைய தினம் பானு சப்தமி. இன்னைக்கு சப்தமி இருக்கு இல்லையா, பானு சப்தமி. சரி, இந்த சப்தமிக்கு என்ன செய்யலாம்? பானு சப்தமினா என்னன்னா, பானுனா சூரியன் அப்படின்னு அர்த்தம். சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரியனை இன்னைக்கு வணங்குவதால் சூரியனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் எல்லாம் விலகும். செஞ்சு பாருங்க, அப்புறமா உங்களுக்கு தெரியும். சரி, அதற்கு முன்பு நம்ம இந்த கண் திருஷ்டி இது எல்லாம் வாங்கி நிறைய பேர் போட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதே போல் ஐஸ்வர்ய பொடி, இந்த ஏவல் பில்லி சூன்யம் செய்வின விலகி குடும்பத்தில் குலதெய்வ வீட்டிற்குள் வருவதற்கு ஒரு யந்திரம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வியாபார விருத்தி, தன விருத்தி, தொழில் விருத்தி, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க தொழில் விருத்தி. இப்போ வந்து ரியல் எஸ்டேட் கொஞ்சம் டல்லு தான், சில பேருக்கு நல்லா போயிட்டுருக்கு. அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு எந்திரமும் தாய்த்தும் கொடுக்கப்படும். அதே போல் கடை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, கடை எந்த கடை ஒன்றாலும் இருக்கலாம், மளிகை கடையாக இருக்கலாம், வியாபாரம் செய்கிறவர்கள் கடை வைத்து அவர்களுக்கு ஜன வசியத்துக்கு எல்லாம் கொடுக்கப்பட வேண்டுவோர் அணுகலாம். நம்ம இப்போ 10ஆம் பாவம் முடக்கு. 10ஆம் பாவம்னா என்ன முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். 10ஆம் பாவம் என்பது தொழில். காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் வீடு என்பது மகர ராசியாக வரும். அந்த மகர ராசி அதிபதி யார் என்றால் சனி பகவான். சனி பகவான் தான் தொழிலுக்கு, ஜீவஸ்தானத்துக்கு தொழில் அப்படின்ற ஒரு காரகன், உழைப்புக்கு காரகன். ஆனால் சனி பகவான் 10ஆம் இடத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கின்றவர்கள் நேர்மையா நடந்தால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் நேர்மையா இருக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் எந்த தொழில் பண்ணாலும் சரி, அதுல ஒரு நீதி இருக்கணும். இந்த 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லுகின்ற 10ஆம் பாவம் முடக்கா வந்துட்டால் தொழில் சரியாக இருக்காது. நல்லா போயிட்டே இருக்கு, திடீர்னு பார்த்தோமா ஒண்ணுமே இருக்காது. நீங்களே யோசிப்பீங்க, என்னடா நம்ம நல்லா தானே தொழில் பண்ணிட்டு இருந்தோம், வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கு, திடீர்னு ஒண்ணுமே இல்லாம நிக்கிறோமே என்ன அப்படின்னு. சில நேரத்துல நீங்க என்ன நினைப்பீங்க, வேற ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைப்பீங்க. சில பேருக்கு 10ஆம் பாவம் முடக்கா வந்தால் அந்த தொழிலுக்கு பாதிப்பு ஏற்படும்.
சரி, அந்த 10ஆம் பாவம் மேஷம் விருச்சிகமாக அமைந்தால் பழனி முருகனை எப்படி தரிசிக்கணும் அப்படின்னா ராஜ அலங்காரத்துல தரிசிக்கணும். அதே மாதிரி ரிஷபம் துலாமாக அமைந்தால் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யணும். மிதுனம் கன்னியாக அமைந்தால் 10ஆம் பாவம் முடக்காக மிதுனம் கன்னியாக அமைந்தால் ஸ்ரீரங்கம் கருடாழ்வாரை தரிசனம் செய்யணும். கடகமாக அமைந்தால் திருச்சுழி சிவன் அருப்புக்கோட்டை அருகில் இருக்கு, அவரை வணங்கணும். அதே மாதிரி சிம்மமாக இருந்தால் திருப்புனவாசல் அப்படின்னு அதுவும் புதுக்கோட்டையில தான் இருக்கு, அங்கே போய் சென்று வணங்கணும். அதே மாதிரி தனுசு மீனம் இதுவும் அருப்புக்கோட்டையில் இருக்கின்ற சிவன் கோவில். மகரம் கும்பமாக இருந்தால் திருமால்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, அது காஞ்சிபுரம் தாண்டி வரும். அது அங்கே வந்து மணிகண்டீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, அங்கே சென்று வழிபாடு செய்யுங்கள், முடக்கு உடையும். ராகு இருந்தால் தும்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு, தும்பூர் நாகாத்தம்மன், அதாவது விழுப்புரத்துலேருந்து செஞ்சி போகிற ரூட்ல இருக்கு. தும்பூர் அப்படின்னா இது வந்து 3 துண்டாக ஆக்கப்பட்ட ஒரு அம்மன். இது தலை ஒரு பக்கம் இருக்கும், உடல் ஒரு பாகம் இருக்கும், அதே மாதிரி இடுப்பு கீழே ஒரு பாகம் ஒரு இடத்துல இருக்கும். 3 இடத்துல இருக்கின்ற ஒரு அம்மன் இது. நாகாத்தம்மன் பேர் தும்பூர் நாகாத்தம்மன். கேதுவாக இருந்தால் தர்மபுரியில் உள்ள காமாட்சி அம்மனை வணங்குங்க. சரி, இன்னைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு கடன் தீரவே தீராது. ஒரு கடன் அடைச்சா அடுத்த கடன் வாசல்ல வந்து நிற்கும். நிறைய பேருக்கு அது இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் இந்த கடன் தீரணும் அப்படின்னு சொன்னால் நரசிம்மருடைய ஸ்லோகம் ஒன்று இருக்கு. அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அது திரும்பியும் ஒரு முறை சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் இந்த கடன் தொல்லையால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவர்களுக்கு இந்த பதிவு. நரசிம்மருடைய ஸ்தோத்திரம் ருணமுக்தையேன்னு பேரு. ருணமுக்தையேனா கடன்கள் ஒழியேன்னு அர்த்தம். ருணனா ரோகம்னா உடல் ஆரோக்கியத்தை குறிக்கிறது, ருணனா கடன் அப்படின்னு அர்த்தம். ருணமுக்தையேனா கடன்கள் ஒழிய ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருடைய ஸ்தோத்திரம். இது வந்து எப்போ இதை வந்து படிக்கணும் அப்படின்னா, மாலை வேலைன்றதே ஒரு பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது. மாலை 4:30லேருந்து 6 மணி வரை எப்பொழுதுமே பிரதோஷ வேலை. அது எல்லாரும் நினைக்கிறாங்க சிவனுக்கு மட்டும்தான் பிரதோஷ வேலை அப்படின்னு. இல்லை, நரசிம்மருக்கும் அந்த பிரதோஷ வேலை உண்டு.
ஏன்னா அவரு பிரகலாதன் கூப்பிட்ட உடனே வந்து இரண்ய கசிபு வந்து அந்த குடலை பிடுங்கக்கூடிய ஒரு நேரம்தான் அந்த 4:30லேருந்து 6 மணி வரை. அந்த நேரம் பிரதோஷம் அப்படின்னு சொல்ல நரசிம்மருக்கு கூட பிரதோஷ வழிபாடு செய்கிறார்கள். அப்போ இந்த கடன் அடைப்பதற்கு மாலை வேளையில், இதுதான் சந்தியா காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை வேளையில் 4:30 முதல், அதாவது 4:30லேருந்து 6 மணி வரை நரசிம்மர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. தீபம் ஏற்றி, தீபம்னா என்ன, ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு எனக்கு இருக்கின்ற கடனை தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி, இந்த நெட்டில் போட்டிங்கன்னா வந்துடும், ருணமுக்தையே அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த ஸ்லோகம் வந்துடும். என்ன அப்படின்னா, தேவதா காரிய சித்தியர்த்தம் சமாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இது வரும், அதை அப்படியே படிங்க. அதாவது தேவதைகளின் காரியத்தை சாதிப்பதற்காக இரண்ய கசுபுவின் சபையில் தூணிலிருந்து வெளிப்பட்டவருமான மகாவீரருமான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை கடன்களிலிருந்து விடுபடுவதற்காக வணங்குகிறேன். இதுதான் அர்த்தம். அது புரியுதுங்களா? ஸ்ரீ நரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே அப்படின்னா கடன்களிலிருந்து விடுபடுவதாக உன்னை வணங்குகிறேன். மகாலட்சுமியை இடது பாகத்தில் அணைத்து கொண்டு தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு விரும்பிய வரங்களை தருபவரும் மகாவீரருமான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை கடன்களிலிருந்து விடுபடுவதற்காக வணங்குகிறேன் அப்படின்னு தான் அர்த்தம் அது. சரிங்களா? அதனால எல்லா கடவுள்களுக்கும் கர்ப்பத்தில் தரித்து உதித்தவர்கள், ஆனால் நரசிம்மர் மட்டும் கர்ப்பத்தில் தரித்தவர் அல்ல. அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அதனால நினைத்த உடனேயே அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடியவரும் கொடிய விஷத்தை முறியடிப்பவரும் மகாவீரருமான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை கடன்களிலிருந்து விடுபடுவதற்கு வணங்கி, அவரை வணங்கி 2 நெய் தீபம் ஏற்றி தினந்தோறும் மாலை வேளையில் தினமும் இதை படிங்க. அதே மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு பதிகம் தான் இது. அதனால இதை சொல்லுங்க. இதுக்கு இன்னொரு ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு, சக்தி வாய்ந்த ஸ்லோகம். அதாவது பூமி நீலா சமேத ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமினே நமக அப்படியும் சொல்லலாம். இந்த தேவதா காரிய சித்தியர்த்தம் சமாஸ்தம சமுத்பம் அதை தினந்தோறும் மாலை வேளையில் சொல்லி வழிபாடு செய்து உங்கள் கடன்களை நிரந்தரமாக போக்கிக் கொள்ளுங்க. சரிங்களா? சரி, இந்த கண் திருஷ்டி அந்த மூலிகை பாக்கெட்ல பார்த்தீங்கன்னா 16 விதமான மூலிகைகள் இருக்கும். 5 பாக்கெட்டாக வாங்கினால் கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. அதே மாதிரி ஐஸ்வர்ய பொடி, எந்திரங்கள், தாய்த்து இதெல்லாம் கொடுக்கப்படும். ஆனால் நான் சொல்கிறபடி கரெக்டாக தினந்தோறும் அந்த வழிபாடை செய்யும் போது உங்களுக்கு அதீதமான பலன் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், 100%. அதே போல் யார் ஒருவர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுக்கு தேவையானதை பிரபஞ்சத்திடம் கேட்கிறீர்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, உங்களுடைய நண்பர்கள் சொல்லுகின்ற ஆலோசனைனா நிறைய சொல்லுவாங்க, அது நல்லது எதுவோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான செயல்பாட்டில் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உங்களுடைய நம்பிக்கை, எதன் மீதாவது நம்பிக்கை வைத்தால் அந்த நம்பிக்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நன்மைகள் நடக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் கற்பனை திறன் அதிகரிக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிசய வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், பாராட்டும் கிடைக்கும், மனசுல ஒரு குழப்பமும் ஏற்படும். இருந்தாலும் ஒரு விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீங்க. இரவு நேர பணியில இருப்பவர்கள், இரவு நேரத்தில் வேலைக்கு போகிறவங்க, நைட் ஷிஃப்ட் பண்ணுறவங்களாம் ரொம்ப இன்னைக்கு கவனத்தோடு இருங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தரம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தெளிவு கிடைக்கும். இந்த விளம்பர பலகை செய்து வியாபாரம் பண்ணுறவங்க, அந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். முதலே சொல்லிட்டேன், அந்த குழப்பம் தீரணும் அப்படின்னு சொன்னால் சிந்தித்து செயல்படுங்கள். குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருப்பீங்க.
இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள்தான். இருந்தாலும் விரயமும் ஆகும், வருவாயும் இருக்கும். அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரம் கவனத்தோடு செயல்படுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செல்வ சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்க, புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து அதற்கான வேலையெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அதே போல் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு தருணமும் இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு லாபங்கள் நிறைந்த நாள், வெற்றி நிறைந்த நாள், நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். எல்லா விதத்திலும் இன்னைக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாகவும் வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அனுபவம் நிறைந்த நாளாக அமையும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். முதலீடு செய்யும் போது யோசித்து சிந்தித்து செய்யுங்க. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உடல்ல இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுக்கு உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்க அமைதி கிடைக்கும். அதே போல சில பேர் ஒரு 2-3 தொழில் செய்வாங்க, ஒரு வேலைக்கு போவாங்க, அதே போல் அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக செய்வாங்க. அப்படி செய்பவர்களுக்கு இன்றைய தினம் வருமானம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரக்கூடிய ஒரு தருணம். அந்த முயற்சியும் உங்களுக்கு கைகூடும். இன்னைக்கு புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர் வேகம் அதிகரிக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சொந்த ஊர் சென்று வரக்கூடிய பயண வாய்ப்புகள் அனுகூலமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள், நண்பர்கள் இவர்களெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், மருத்துவ பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்கள் சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. வெளி உணவை தவிர்த்துருங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் தவிர்த்துருங்க. உடலில் ஒரு விதமான சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்பாட்டில் கவனம் தேவை. சில பேர் சொந்த தொழில் பண்ணுவாங்க. ஒரு கருவி, தொழில்நுட்ப கருவிகள்லாம் வச்சு மிஷினரிலாம் வச்சு வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் விரயம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. இன்றைக்கி அலைச்சல்களும் இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எதையும் செய்யுங்கள். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். அஸ்தம் நட்சத்திரக்காரர் விழிப்புணர்வு தேவை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, அரசு தொடர்பான வேலையில் ஆதாயங்கள் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். புதிய செயல்பாட்டில் சிந்தித்து செயல்படுங்கள். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். மறைமுகமான வியாபாரங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். முடிந்து போன சில பிரச்சனைகள்லாம் மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இன்றைய நாள் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட இரண்டாம் அதிர்ஷ்ட இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்கள் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். தன வரவு சிறப்பாக இருக்கும். வராத பணம் இன்னைக்கு வருகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். சில விஷயத்துல நெருக்கடியாக இருந்து வந்த சிக்கல்கள்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மை ஏற்படும். கடன் பிரச்சனையே இருந்தாலும் அதெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தருணம். எதிர்பாராத பொருள் வரவு ஏற்படும். பிரபலமான ஒரு அறிமுகம் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தமான அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்கள், அதாவது அடுத்தவர்களின் தவறுகளை நீங்கள் ஒரு சுட்டி காட்டுறீங்க அப்படின்னா அது வேகத்தை காட்டாதீங்க. புத்திசாலித்தனத்தோடு, அதாவது நீங்கள் மாட்டிக்காம அந்த தவறை சுட்டி காட்டினீங்கன்னா இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகளோட எண்ணங்களை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகும்போது விலையுயர்ந்த பொருட்களை கொண்டு போனீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள். நிறைய குழப்பங்கள் இன்னைக்கு ஏற்பட்டு விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி வருமானத்தை மேம்படுத்து தொடர்பான எண்ணங்கள்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்படுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கடன் தொடர்பான நெருக்கடிகள்லாம் விலகும். உறவினர்கள் மூலம் அனுகூலமான ஒரு வாய்ப்பு அமைகின்ற ஒரு நாள். மனசுல ஒரு புதிய இலக்கு, இதை செய்யணுன்ற ஒரு இலக்கு பிறக்கும். அது செய்யக்கூடிய தன்மையும் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க.
தொழில் சார்ந்த ஆலோசனைகள் பெரியோர்களிடந்து கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் பொழுதுபோக்கு செயலில் ஆர்வத்தை காட்டக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. நிம்மதி இன்னைக்கு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில விஷயத்தில் நெருக்கடி, இப்போ பண விஷயத்துல கூட நெருக்கடி இருந்ததுன்னா அந்த நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறையும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் எதையும் இன்னைக்கு செய்யலாம் என்ற ஒரு மனசுல ஒரு வேகம், ஒரு இலக்கு இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர் பெரியோர்களின் ஆலோசனை சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை, தன வரவு சிறப்பாக இருக்கும். பழக்க வழக்கத்தில் மாற்றங்கள் ஏற்படும். கலைத்துறை சார்ந்தவர்கள், எழுத்துத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற முயற்சியில எதிர்பார்த்த பலன்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். மறைமுக எதிர்ப்புகளை எல்லாம் இன்னைக்கு சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்களிடம் வேகம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மட்டும் பொறுமையை கடைபிடிங்க. இன்றைய நாள் எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நாள், பகையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு தன வருவாய் மேம்படுத்து தொடர்பான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். வியாபாரம் சார்ந்த, விற்பனை சார்ந்த துறையில உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். வருவாயும் இன்னைக்கு இருக்கும். ஆனால் அதற்கேற்றாற் போல செலவுகளும் இருக்கும். மருத்துவ செலவு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். வேலை செய்யும் இடத்துல புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயண சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கைகூடும். அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இன்றைய தினம் அதெல்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்து. புரட்டாதி நட்சத்திரக்கார புதிய அனுபவம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.